திமுக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாததால் வரும் 18ஆம் தேதி முதல் ஜாக்டோ ஜியோ அமைப்பு வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாண்டியராஜன், விவரங்கள் என்ன?
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டம் கோரி ஜாக்டோ ஜியோ 18ஆம் தேதி போராட்டம் நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. துரோகத்திற்கான தண்டனையிலிருந்து திமுக தப்ப முடியாது என அவருடைய அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நவம்பர் 18ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. அரசு ஊழியர்களிடம் முந்தைய அரசு குறித்து கொந்தளிப்பையும் திமுக மீது நம்பிக்கையையும் ஏற்படுத்தி ஆட்சிக்கு வந்த திமுக இப்போது துரோகம் செய்வது கண்டிக்கத்தக்கது எனவும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். பிப்ரவரி மாதத்தில் அமைக்கப்பட்ட ககன்தீப் சிங் பேடி குழு செப்டம்பர் மாதத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்யும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை 6 மாதங்களுக்கு மேலாக உறங்கிக் கொண்டிருந்த குழு அதன் பிறகுதான் கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்தியது எனவும் சொல்லியிருக்கிறார். இந்த பழைய ஓய்வூதியம் தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழு செப்டம்பர் இறுதியில் இறுதி அறிக்கைக்கு மாற்றாக எந்த பரிந்துரையும் இல்லாத இடைக்கால அறிக்கையை மட்டுமே ககன்தீப் சிங் பேடி குழுவை தாக்கல் செய்ய வைத்தது திமுக அரசின் இரண்டாவது மோசடி எனவும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் அனைத்து கோரிக்கைகளிலும் உள்ள நியாயத்தை பாட்டாளி மக்கள் கட்சி உணர்ந்திருக்கிறது. அவர்களின் கோரிக்கைகளை முழுமையாக ஆதரிக்கிறது. ஆனால் அரசு ஊழியர்களின் எந்த கோரிக்கையையும் வஞ்சக எண்ணம் கொண்ட கொடுங்கோல் திமுக அரசு நிறைவேற்றப் போவதில்லை என்பதுதான் உண்மை என அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வஞ்சக எண்ணத்திற்கும் அரசு ஊழியர்களுக்கு இழைத்த துரோகத்திற்குமான தண்டனையிலிருந்து திமுக ஒருபோதும் தப்ப முடியாது எனவும் அந்த தண்டனை வரும் தேர்தலில் திமுகவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் எனவும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தலுக்கு பிறகு புதிய அரசு அமையும் போது 20 ஆண்டுகளுக்கு மேலாக நிறைவேற்றப்படாத அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை பாமக நிறைவேற்றும் எனவும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.